ஒரு ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமையான ஒரு மிகப்பெரிய ஒரு திருமேனிங்க, பெருமாளுடைய திருமேனி. இந்த திருமேனிக்கு பாத்தீங்கன்னா வருகிற அந்த டிசம்பர் மாதம் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கோவில் கட்டுறதா இருக்கோங்க. ஒரு கருவறை கட்டி இந்த இடத்துல ஒரு கும்பாபிஷேகம் பண்றதா இருக்கிறோம். ஆஹ் வாய்ப்பு இருக்கக்கூடிய பெருமாள் பக்தர்களோ இல்ல சிவ சொந்தங்களோ யாரா இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து நீங்க வந்து உதவி பண்ணலாங்க. அது வந்து பண உதவியா மட்டும் இல்ல, பொருள் உதவியா நீங்க வழங்கலாம். செங்கல், சிமெண்ட், ஜல்லி, மணல் அந்த மாதிரி வந்து நீங்க உதவலாங்க. அதே வேளையில இந்த சாமிக்கு பாத்தீங்கன்னா இவர் மட்டும்தான் இங்க நமக்கு கிடைச்சாரு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தடி உயர பெரிய திருமேனி. இது பக்கத்துல பாத்தீங்கன்னா அம்மன் இல்லாம இருக்குதுங்க. அம்மனுடைய திருமேனிகள் வாங்கி கொடுக்கக்கூடிய பக்தர்கள் வந்து முன் வரலாம். ஆஹ் அது இந்த காணொலி வாயில நாங்க சொல்லிக்கிறோம். ஸ்ரீதேவியும் பூதேவியும் பக்கத்துல இருந்தாங்கன்னா அவங்கள அப்படியே வச்சு சேர்த்து அப்படியே கருவறை கட்டக்கூடிய பணி வந்து எளிதா இருக்குங்க. அதனால அடுத்த மாதம் வந்து நமக்கு வந்து இந்த கோவில் கட்டக்கூடிய பணி வந்து தொடங்க இருக்குது. நீங்கள் செய்த பல நூறு உதவிகளாலதான் நம்ம இந்த கடந்த நான்கு வருடங்களா பயணம் பண்ணி நிறைய சிவத்தொண்டுகள்லாம் நம்ம பண்ணிருக்கோம். அது எல்லாமே உங்கள் மூலம் நடந்ததுதான். இந்த திருப்பணியும் உங்கள் மூலம் நடக்கணும். ஆஹ் நீங்க இந்த சாமிக்கு வந்து உதவி பண்ணணுங்க. முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு திருமேனிகள் எல்லாம் வந்து நீங்க கோவில்கள்லயே பெரிதளவுல பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெருமாள் சிலைங்க. அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய அந்த முற்கால பாண்டியர்களோட திருமேனியை காக்குற கடமை நம்ம கிட்டக்கே இருக்குதுங்க.